சம்டைம்ஸ் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை back to back வரும். ஹெல்த் ப்ராப்ளமாக இருக்கலாம், மணி ப்ராப்ளமாக இருக்கலாம், ஈவன் ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் கூட வரலாம். back to back வரும்போது மரண கடுப்பாக இருக்கும். என்னடா அது, ஒரு பிரச்சனை சால்வ் ஆகி முடியறதுக்குள்ள அடுத்த பிரச்சனையா, எப்படிரா என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி கடுப்பாகி சம்டைம்ஸ் நமக்கு டவுட்டே வந்துடும். ஆண்டவன் இருக்கானா இல்லையா, ஏன்டா என்ன இப்படி சோதிக்கிறான் அப்படின்னு நமக்கு டவுட்டே வரும். வந்திருக்கா உங்கள் வாழ்க்கையில்? அட் அ டைம் நிறைய பிரச்சனை வரும்போது ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களால் அது முடியும்னு தெரிஞ்சதுனால மட்டும்தான் அவ்வளோ பிரச்சனைகளை வாழ்க்கை உங்களுக்கு கொடுத்தது. ஏன்னா உங்களால் முடியும் தெரியும், உங்ககிட்ட அந்த will power இருக்குன்னு. அந்த பிரச்சனை நமக்கு ஹேண்டில் பண்ண முடிஞ்சது அப்படின்னா நம்ம ஒரு பெட்டரான ஹியூமன் பீயிங்காக மாறுவோம். ரெண்டாவது, இந்த மாதிரி பிரச்சனை வந்தேன்னு சொல்லி ஆண்டவன் மேலே டவுட்டே வைக்கக்கூடாது. அவன் எப்பயுமே உங்களை சுற்றி தான் இருக்கான், உங்களோட நல்லதுக்காக மட்டும்தான் இருக்கான். ஏன்னா உலகத்தில் ஜெயிச்ச எல்லாரையும் நீங்கள் கவனிச்சு பாருங்களேன், அவங்க அத்தனை பேரும் நம்பினது என்னன்னா தன்னை நம்புனாங்க. தன்னையும் தாண்டி ஒரு இறை சக்தி இருக்கு, அதுக்கிட்ட ஒரு கம்ப்ளீட் சரண்டர் இருந்ததுன்னா கண்டிப்பா நம்மளால வாழ்க்கையில ஜெயிக்க முடியுன்ற எண்ணத்தோட தான் எல்லாத்தையுமே ஸ்டெப் எடுத்து வச்சு முன்னாடி போனாங்க. அது மாதிரி பிரச்சனை இருக்கா, கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிரும். நம்புங்க, உங்க மேல நல்லதே நடக்கும் நம்புங்க, நல்லதே நினைங்க, கண்டிப்பா வாழ்க்கையில நல்லது நடக்கும். பண்ணலாமா? Thank you. வாழ்க வளமுடன்.